ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 17 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. So money is so powerful இந்த வேர்ல்டில். கண்டிப்பாக இதனுடைய சுவாரஸ்யம் இருக்குது. ஆனால் அந்த மணியே ஒரு வாழ்க்கையே தீர்மானிக்கின்றது அர்த்தம் இல்லைங்க. என்னங்க மணி தான் இம்பார்ட்டன்றீங்க, அப்புறம் மணியே தீர்மானிக்காதுன்ற ஒரு அர்த்தத்தை சொல்கிறீங்க. மணியை விட இன்னொன்று இருக்குங்க. அதாவது நம்ம கூட ஒரு 10 பேர் இருக்காங்கன்ற ஒரு தரப்பு. ஸோ நல்ல ஒரு குணத்தை வந்து சேர்த்து வச்சுக்கணும். கேரக்டரும் it's a must. எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கலாம். உண்மையான ஒரு நண்பன் பந்த பாசத்தை விலை கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. நமக்கு முடியாத நேரத்தில், அதாவது நம்ம ஒரு கவலையில் இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு பக்க பலகமாக நான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? That is a great ஒரு ரிலேஷன்ஷிப். இவங்கள வந்து தக்க வச்சுக்கணும். நமக்கு அப்படி பொக்கிஷமான ஒரு ஆட்கள் கிடைச்சாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தக்க வச்சுக்கணும். It's very கிரேட்டுங்க. So money is a powerful அப்படின்னு எல்லோரும் இந்த வேர்ல்டுக்கே தெரியும். மணியும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அது குணம். உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும், உங்களுக்கு முடியாமல் போனாலும் பக்கபலமாக இருந்து, ஆதரவாக இருந்து, உங்கள் நல்லது கெட்டது, தென் துக்கம் துன்பம் துயரம், what ever it is, எல்லாத்துலேயும் உங்கள் கூட பக்கபலமாக இருந்து கை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவங்கள தக்க வச்சிங்க. See later guys. ஏன்னா மணியோட வேல்யூ அதிகமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அது இந்த விஷயந்தான், குணம். ஸோ கேரக்டர், ஒழுக்கம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நமக்கு இறைவன் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். யார் ரூபத்துலையாவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். டைரெக்டாக வர மாட்டார். It's a true. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. அதாவது ஒரு விஷயம் முடிஞ்சு போன விஷயத்தையும் பேசாதீங்க. ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோன்ற அதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நடுவில் இருக்க இந்த லைஃப்பை மட்டும் like பண்ணி சந்தோஷமாக கடந்து செல்வது, அடுத்தவங்கள மகிழ்வித்து மகிழ்வது தான் இது ஒரு தருணம். See later guys. உங்கள் சுகன்யா. பிலீவ் பண்ணுங்கள், உங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, அதை வந்து கைவிட்டுறாதீங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. தயவுசெய்து இதை எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க.